மதுரைக்கும் கோவைக்கும் மெட்ரோ ரயில் சேவை வர இருப்பதாக மகிழ்ச்சியோடு இருந்தார்கள். இரண்டும் தமிழகத்தின் தவிர்க்க முடியாத மாநகரங்கள். இப்போது நேற்றைக்கு அறிவிப்பு, இந்த இரண்டு ஊர்களிலும் செயல்படுத்த முடியாது என்று காரணங்கள் பல சொல்லப்படுகின்றன. அதில் பிரதானமான காரணம் என்னவென்று சொன்னால் மக்கள் தொகை. இருபது லட்சம் பேர் இருந்தால்தான் அந்த ஊரிலே மெட்ரோ ரயில் இயக்கப்படும் என்று ஒரு சட்டம் இருக்கிறது, என்று ஒரு விதிமுறை இருக்கிறது. இந்த இரண்டு மாநகரங்களிலும் அந்த இருபதை எட்டி பிடிக்க முடியாமல் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. பதினாறு புள்ளி சம்திங் அல்லது பதினெட்டு புள்ளி சம்திங் அப்படி இருக்குது. கொஞ்சம் தான், ஒரு ரெண்டு லட்சம் அந்த மக்கள் தான் குறையா இருக்குது. இதை காரணமாக காட்டி நிறுத்தி வச்சுட்டாங்க என்று சொல்கிறாங்க. அது வேற என்ன உள்காரணம் இருக்குன்னு தெரியல. மதுரைக்கு மட்டும் சிறப்பாக மேலும் இரண்டு காரணங்கள் சொல்லப்படுகின்றன. ஒன்று, இந்த திட்டம் செயல்படுத்துவதற்கு பழமையான கட்டடங்கள், விலை உயர்ந்த கட்டடங்கள் அல்லது அழியாத சின்னங்கள் எல்லாம் அழிக்கப்பட வேண்டிய நிலையில் இருக்கிறது. இடித்தள்ளினால்தான் செயல்படுத்த முடியும். மற்றொன்று, மதுரை ஒரு மாநகரமாக இருந்தாலும் அது ஒரு பெரிய கிராமம். அங்கே மக்கள் எல்லாம் வேறு வகையான போக்குவரத்தை பயன்படுத்தி பழகிவிட்டார்கள். மெட்ரோ ரயிலுக்கு மாறுவது கடினம், அதனால் பொருளாதார இழப்பு தான் ஏற்படும் என்பது போல சொல்லப்படுகின்றது. எந்த காரணமாக இருந்தாலும் அதை சரி செய்து திட்டங்களை செயல்படுத்தினால் நாட்டின் வளர்ச்சி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மதுரையெல்லாம் பார்த்திங்கன்னா மகாபாரதத்தில் பேசப்படக்கூடிய ஒரு நகரம். தமிழ்நாட்டின் பழமையான நகரம் மதுரை, கூடல் மாநகர். இந்தியாவின் பழமையான நகரம் வாரணாசி. அந்த வாரணாசிக்கு நிகராக மதுரை எப்போது தோன்றிய ஊர் என்று யாருக்குமே தெரியாது. ஆகையினாலே மதுரையிலே இதையெல்லாம் செயல்படுத்துவது நாட்டினுடைய அழகு, நாட்டினுடைய முன்னேற்றம், மக்களுடைய வசதியெல்லாம் பெருகும். இதில் சின்ன சின்ன குறைபாடுகள் இருந்தால் அதையெல்லாம் களைந்து விட்டு திட்டங்களை செயல்படுத்தினால் நன்றாக இருக்கும் என்பதுதான் நம்மை போன்றவருடைய கருத்து.